إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا ضد له ولا ند له ولا مثيل له ولا نظير له، ليس كمثله شيء وهو السميع البصير. وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وخليله وخيرته من خلقه وأمينه على وحيه، أرسله ربه رحمة للعالمين وحجة على العباد أجمعين، فهدى الله به من الضلالة وبصر به من الجهالة وكثر به بعد القلة وأغنى به بعد العيلة ولم به بعد الشتات. فصلوات الله عليه وسلامه وعلى آله الطيبين وأصحابه الغر الميامين ما اتصلت عين بنظر ووعت أذن بخبر وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم، وما أنا من المتكلفين. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணியான ஹாத்தமுல் அம்பியா இ சையதுல் அத்கியா இ தாஜுல் அவுலியா இ ஹபீபுனா ஷஃபீஉனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், பாக்கியமான குடும்பத்தினர்கள், பரக்கத்தான உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக.
அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் பாசிப்பட்டினம் முஸ்லிம் ஜமாத்தார்கள் நடத்துகிற மிகச் சிறப்பான இந்த மீலாது விழா மற்றும் கௌசுல் அலம் குத்துபுல் அக்தாப் ஷேகுனா முர்ஷிதுனா முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய நினைவு பெருவிழாவாக இங்கே மிகச் சிறப்பாக இருபெரும் விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடைபெற்று கொண்டிருக்கிற மாபெரும் இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாஅத்தினுடைய தலைவர் அவர்களே மற்றும் இங்கே முன்னிலை வகித்திருக்கிற சங்கை மிக்க ஜமாஅத்தினுடைய பெரியவர்களே, ஆலிம் பெருமக்களே, உலமா பெருந்தகைகளே, சிறப்பான இந்த நிகழ்விலே பங்கெடுத்து வாழ்த்துரைகளை வழங்கியிருக்கிற மரியாதைக்குரிய உஸ்தாது பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே, சிறப்பான இந்த நிகழ்ச்சியை அழகிய நெறியாளுகையுடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய முகமது அலி ஹசரத் அவர்களே மற்றும் எனக்கு முன்னால் மிக சிறப்பானதோர் உரையை இறைநேச செல்வர்கள் குறித்து, அவுலியாக்கள் குறித்து, அவர்களுடைய வாழ்வு குறித்த அழகான கருத்துக்களை தந்திருக்கிற கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கையூம் ஹசரத் பெருந்தகை அவர்களே, எனக்கு பின்னால் நிறைவானது ஒரு உரையை, அழகான ஒரு நிறைவுரையை தர இருக்கிற மரியாதைக்குரிய ஃபௌஸ் அப்துல் ரஹீம் ஹசரத் பெருந்தகை அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற சங்கைமிக்க வளமா பெருமக்களே, மஸ்ஜிதினுடைய இமாம் ஹசரத் பெருந்தகை அவர்களே, மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருந்தகைகளே, சுற்று வட்டார பள்ளியினுடைய நிர்வாக பெருந்தகைகளே, இமாம்களே, உலமாக்களே, வருகை தந்திருக்கிற ஜமாத்தார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக என் சலாமை முன்வைத்து என் உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான விழா மற்றும் கௌசுல் அஸம் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கான விழாவாக இங்கே இருவரும் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நுபுவத்திற்கும் விலாயத்திற்கும் எடுக்கப்படுகிற விழா இது. இந்த மாபெரும் விழாவிலே பங்கெடுத்து பல்வேறு தலைப்புகளில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பல்வேறு வாழ்வினுடைய பகுதிகளை இங்கே அழகாக இங்கே எடுத்துரைத்திருக்கிறார்கள் சங்கை மிக்க உலமாக்கள். எனக்கு பின்னாலும் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வு குறித்து, சீரத்து குறித்து மிக அழகாக கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத் அவர்கள் நிறைவான ஒரு உரையை இன்ஷா அல்லாஹ் தருவார்கள். எனவே இடப்பட்ட இந்த இடையிலே, இந்த நேரத்திலே எனக்கு தரப்பட்டிருக்கிற நேரத்திற்குள் தரப்பட்டிருக்கிற தலைப்பிலிருந்து உங்கள் கவனத்திற்கு, காலத்திற்கு தேவையான ஒரு சில வார்த்தைகளை இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவனத்திற்கு தர ஆசைப்படுகிறேன். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வாழ்வினுடைய நெறிமுறைகள், வாழ சொல்லி தந்தார்கள். எனவே எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் சொல்லி தந்தார்கள் என்பதை குறித்து பேசுவதற்காக இங்கே எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு. இங்கே அடிப்படையாக நாம் ஒரு செய்தியை இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை என்பது, அவர்களுடைய சீரத் என்பது, வரலாறுகள் என்பது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்தும் கூட நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அது பேசப்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை அது. இத்தனை ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னாலும், எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் கூட அந்தந்த காலகட்டங்கள் சந்திக்கிற எத்தனையோ மாற்றங்கள் உண்டு. அந்தந்த காலகட்டங்களில் ஏற்படுகிற புதிய புதிய பிரச்சனைகள் உண்டு. நாம் எதிர்பார்க்காத ஒவ்வொரு பிரச்சனைகளும் அடுத்த பத்து வருஷத்துக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. எனவே அந்த பத்து வருஷத்திற்கு பின்னால் உள்ள ஒரு கருத்தை ஒருவர் சொல்லுகிற பொழுது இவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக சொல்லிவிட்டார் என்றெல்லாம் இன்றைக்கு மக்களால் கொண்டாடப்படுகிற அளவுக்கு சாதாரணமான ஒரு சின்ன கருத்தை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பின்னால இப்படி இருக்கலாம் என்று ஒரு கணிப்பின் அடிப்படையிலே சொல்லப்படுகிற பொழுது கூட அந்த கருத்தை கொண்டாடுகிற அளவுக்கு இன்றைக்கு மனித சமுதாயம் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். அன்றைக்காக மட்டுமல்ல, அதன் கடந்த காலத்திற்காக மட்டுமல்ல, கியாமத் வரை வரக்கூடிய சமுதாயத்திற்கும் சேர்த்து தான் பேசினார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே நாம சந்திக்கிற புதிய பிரச்சனைகள் என்னென்ன விஷயங்களை நாம சந்திக்கிறோமோ, நமக்கு முன்னால் வாழ்க்கையினுடைய லைஃப் ஸ்டைல் மாறுது, எல்லாம் மாறுது, பொருளாதாரம் வியாபாரம் ஒழுங்குகள் மாறுது, குடும்பவியலுடைய அமைப்புகள் மாறுது, சமூகத்தினுடைய பழக்க வழக்கங்கள் மாறுது, எத்தனையோ பிரச்சனைகளில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. மாற்றம் ஒன்றுதான் எல்லா காலத்திலேயும் மாறாதது என்பது போல. அப்ப இத்தனை நூற்றாண்டுகளை கடந்ததற்கு பின்னாலும் இந்த நூற்றாண்டிற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற வார்த்தை தான், காட்டி தந்த வழிமுறைகள் தான், அவர்கள் கற்றுத்தந்த வாழ்க்கை தான் இன்றைக்கும் அது நிறைவான தீர்க்க தரிசனம். அது அதை விடவும் சிறந்த ஒரு வாழ்க்கையை யாரும் சொல்லிவிட முடியாது, எவ்வளவு பெரிய அறிவாளியாலும் சொல்ல முடியாது. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சீரத் என்பது, வரலாறு என்பது அது எப்பொழுதுமே தன்னை தானே அப்டேட் செய்து கொண்டே இருக்கும். ஒரு நூற்றாண்டிற்கு பின்னால் மறு நூற்றாண்டிலே அது தன்னைத்தானே அப்டேட் செய்து கொண்டிருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் இருந்து ஒரு வாழ்க்கை தான், ஒரு வரலாறு தான், அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கை தான். ஆனா கியாமத்து வரைக்கும் என்ன மாற்றங்கள் வந்தாலும், வாழ்க்கையில் என்ன அளவு விதமான உள்ளை உள்நோக்கத்தை உள்மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொண்டாலும் எடுத்துக்கொண்டாலும் கண்டிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் எட்டவே செய்யும். என்ன காரணம்? காரணத்தை நாம் அணுகணுமா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறுகள் இன்றைக்கு வரைக்கும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அந்த வரலாறுகளுக்கு முடிவே இல்லை. பேசியவர்கள் எல்லாம் அதை அதா செய்தவர்களாக, அதை நிறைவேற்றியவர்களாக ஆக மாட்டார்கள். எப்பொழுதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறித்து பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், கவி படிக்கிறார்கள், பாடுகிறார்கள். எத்தனை செய்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் மிச்சம் இருக்கும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை. என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறுகள் பாதுகாக்கப்படுவதற்கான முதல் ஆதார சுருதி என்ன தெரியுமா? குர்ஆன் தான். குர்ஆன் அதனுடைய ரகசியத்தை முதல்ல நம்ம புரியணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுதுன்னு சொன்னா நீங்க குர்ஆனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சீரத்தையும் பிரிக்கவே முடியாது. சீரத்தை குர்ஆன் பேசினால் சூரத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள். இது சீரத்துன்னா அது சூரத், அது அது வடிவம், அது இது குர்ஆன், அது சாஹிப குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் பிரிக்க முடியாது. ஏன் எல்லா காலகட்டத்திற்கும் குர்ஆன் எப்படி வழிகாட்டுதோ, குர்ஆன் எல்லா காலகட்டத்திற்கும் எப்படி அப்டேட்டா இருக்குதோ, கியாமத்து வரைக்கும் ஒரே குர்ஆன் தானே, அதே மாதிரி கியாமத்து வரைக்கும் ஒரே வாழ்க்கை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்பவுமே எக்ஸ்பைரி ஆகாது. அது எக்ஸ்பைரி ஆகாத வாழ்க்கை. என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடும், அதுதான் சத்தியமும் உண்மையும் கூட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றை எழுத வந்தவர்கள் லட்சக்கணக்கான பேர்கள் இருக்கலாம். இன்றைக்கு வரைக்கும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது, இனியும் எழுதப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறுகளை பல்வேறு கோணங்களில், பல்வேறு தலைப்புகளில், உட்பிரிவுகளில் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது சீரத்தினுடைய வரலாறுகள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றை எழுதுவதற்காக பிடித்த முதல் பேனா பிடித்த கரம் அது அல்லாஹ்வினுடைய கரம்.